வைத்தியசாலை அபிவிருத்தி நிதி என்ற பேர்ல அங்கே ஒரு கொள்ளையர்கள் கூட்டம் இருந்தால் 3 பேர் கையொப்பமிட்டால் பல வழிகள்ல பணம் சூறையாடப்படலாம் என நாடாளுமன்ற உறுப்பினரும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அறிவித்தல்களை வெளியிட்டிருந்தார். அதில் முதல் 1 முதல் 7 வரையான அறிவித்தல்களை பார்க்கலாம். ஒரு மருத்துவ நிர்வாகியாக இவ்வாறான பல வைத்தியசாலைகளை நான் கண்டிருக்கின்றேன். புலம்பெயர் தமிழர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அப்பாவி புலம்பெயர் தமிழ் பொதுமக்களிடம் சேர்க்கப்படுகின்ற நிதி பிழையான வழிகளில் பாவிக்கப்படலாம் என்ற கூற்றுடன் அவரது முதலாவது அறிவித்தல் காணப்படுகின்றது. அடுத்த அறிவித்தல்ல அவர் தெரிவித்துள்ளதாவது, யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் வடக்கு மாகாணத்திலே சிறந்த சேவையை ஆற்றுகின்ற வைத்தியர்களை கொண்ட ஒரு அரசாங்க வைத்தியசாலை ஆகும். இந்த வைத்தியசாலையில் வைத்தியர் திரு சத்தியமூர்த்தி அவர்கள் நீண்ட காலமாக வைத்திய நிர்வாக இயக்குநராக பணிபுரிந்து வருகின்றார். அவரின் அளப்பரிய சேவை வடபுல மக்களுக்கு 2009 போரின் பின்னர் இதுவரை காலமும் சிறந்த சேவையாக இருந்து வருகிறது. அவருடைய சேவை மக்களுக்கு அளப்பரியதாக இருந்து வருகின்றது. என்றாலும் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரே ஒரு தேசிய வைத்தியசாலை ஒப்பான ஒரு வைத்தியசாலைக்கு பொதுமக்கள் பல வழிகள்ல பண உதவிகள் மற்றும் நன்கொடைகளை வழங்கி வருவது வரவேற்கத்தக்க விடயமாக இருக்கின்றதும் கூறியிருக்கின்றார். அடுத்த அறிவித்தலாவது, அரச இயந்திரங்களில் ஊழல் பண மோசடிகள் நடக்கின்றது என்பது மக்களுக்கு மிகவும் தெரிந்த ஒன்றாகும். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை வைத்திய நிர்வாகி மதிப்புக்குரிய தங்கமுத்து சத்தியமூர்த்தி அவர்கள் அவற்றை தெரிந்து வைத்திருப்பது என்பது மிகவும் வரவேற்கத்தக்க ஒன்றாகும். இதுவரை காலப்பகுதியில வடமாகாணத்திலேயே சிறந்த சேவையாற்றிய வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் பல்வேறு விமர்சனங்களுக்கு மக்களால் உட்படுத்தப்பட்டாலும் அவரின் சேவை அளப்பரியது. வைத்தியசாலைகள்ல வேலை செய்கின்ற உத்தியோகத்தர்கள் மன ரீதியாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ பாதிக்கப்பட்டிருந்தால் தகுந்த ஆதாரங்களுடன் எனக்கு சமர்ப்பிக்கப்படும் இடத்துல அது நேரடியாக பாராளுமன்றத்துக்கு கொண்டு செல்லப்படும். அங்கிருந்து நிவாரணங்களும் பெற்றுத் தரப்படும் என்பதையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று கூறியிருக்கின்றார். அடுத்த அறிவித்தல்ல அவர் கூறியிருப்பதாவது, சுன்னாகத்துக்கும் மல்லாத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில பொதுமக்களின் எதிர்ப்புக்கு மத்தியில் பொதுமக்கள் செறிந்து வாழும் பகுதி 33,000 கிலோவாட் செறிவு உள்ள மின்சார இணைப்புகளை பொதுமக்களின் வீடுகளுக்கு மேலாக வழங்கியமை தொடர்பாக பொதுமக்களிடம் முறைப்பாடுகள் கிடைத்திருக்கின்றது. அது சம்பந்தமாக உரிய தரப்பினருடன் கதைத்திருக்கின்றேன். அவர்களுடைய தரப்பில் அதற்குரிய பதில் தராத விடத்து இவ்விடயம் பாராளுமன்றத்துக்கு கொண்டு செல்லப்படும், மேலதிக நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்ற அறிவித்தல் காணப்படுகின்றது. அடுத்த ஆறாவது அறிவித்தல் அவர் கூறியிருக்கிறதாவது, அரசன் அன்று கொள்வான், என் மாவீரர் தெய்வங்கள் நின்று கொள்ளும். என் தலைவனுக்கும் என் இனத்துக்கும் ஒரு துரோகியாக இருந்தால் அந்த துரோகி ஒருபோதும் மன்னிக்கப்பட மாட்டான்.
மூர்த்தியிடம் யாராவது இவற்றை சுட்டி காட்டிக் கொள்ளுங்கள். வெகு விரைவாக அவரை ஏற்ற வேண்டிய இடங்களில் ஏற்றி இறக்க வேண்டிய இடங்களில் இறக்குவேன். அடுத்த ஏழாவது அறிவித்தலில் கூறப்பட்ட விடயமானது, இன்று காலை கிடைத்த தொலைபேசி அழைப்புகளின் அடிப்படையில் யாழ் போதனா வைத்தியசாலை தற்காலிக அடிப்படையிலான ஊழியர்களை நேற்றும் இன்றும் காலையும் தொலைபேசி மூலம் அழைத்து சுகாதார அமைச்சிலிருந்து 75 பேரின் பெயர் பட்டியல் வந்திருப்பதாகவும் அதனால் காலை 7 மணிக்கு முதல் வரும் 75 பேருக்கு நிரந்தர நியமனம் கொடுக்க இருப்பதாகவும் உடனடியாக வருமாறு அழைத்திருப்பதாக ஒரு சில ஊழியர்கள் அதை உண்மையாயின நம்பி வைத்தியசாலைக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கு சென்றவர்களிடம் 7 மணிக்கு முதல் வந்திருப்பவர்களுக்கு மட்டுமே நியமனம் வழங்கப்பட்டு விட்டதாகவும் 7 மணிக்கு பிந்தி வந்தவர்களை வீடு செல்லுமாறும் பணிப்பாளரின் உத்தரவின் பேரில் பணித்திருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக என்னுடைய தொலைபேசி அழைப்பில் சம்பந்தப்பட்ட ஊழியர்கள் முறைப்பாடு தெரிவித்துள்ளதால் சுகாதார அமைச்சின் முக்கிய அதிகாரிகளிடம் நான் வினாவிய போது அவ்வாறான ஊழியர்களுக்கு நியமனம் வழங்கும் எந்த ஒரு செயற்பாடுகளையும் சுகாதார அமைச்சு அறிவிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் காணப்படும் இவ்வாறு பல்வேறு பிரச்சனைகளை தமக்கு தெரிவிக்குமாறு 7 அறிவித்தல்களை டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வெளியிட்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.